ம் நம்ம இன்றைக்கி பருப்பு சாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வத்த மிளகாய் எடுத்திருக்கேன். வர மிளகாய், குண்டு மிளகாய், இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மல்லி மட்டும் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் போட்டுக்கலாங்க. போட்டு வறுத்துக்கலாம். இதில் சேர்த்திக்கலாம். பூண்டு சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேன். ஒரு பெரிய துண்டு அளவுக்கு சைஸ் துண்டு இஞ்சி சேர்த்திக்கிறேன். நான் கொஞ்சம் இதுக்கு அதிகமாக சேர்த்திக்கிறேன். இப்படி அளவு தேங்காய் சேர்த்திக்கலாம். வணக்கிடலாம். நல்லா வணக்கிக்கலாம். நம்மளுக்கு நல்லா பருப்பெல்லாம் நல்லா கலர் மாறட்டும். அப்புறமா எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாம் கலர் மாறிடுச்சு. நம்ம தனியாக மாற்றிக்கலாம். குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். அடுத்து தக்காளி சேர்த்திக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். நார்மல் சைஸில் மூணு தக்காளி மூணு தக்காளி சேர்த்தியாச்சு. சின்ன வெங்காயம் மூணு தக்காளி, கருவேப்பிலை தழை சேர்த்திருக்கேன். வணக்கிக்கலாம். தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். அளவுக்கு சேர்த்திக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். சேர்த்தி கலக்கி விட்டுறலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நான் துவரம் பருப்பு அரை டம்ளர் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேன். கால் மணி நேரம் ஊற வச்சேன், நல்லா ஊறிடுச்சு. இதை சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கலாம். சாப்பாடு நல்லா குழைய வேண்டாம், நல்லாயிருக்கும். அதிகமாக சேர்த்திக்கிறேன். ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். அடுத்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக வேண்டாம், ஓரளவுக்கு இதை வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா இப்போ நம்ம போட்டதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது நல்லா நாலு விசில் அல்லது அஞ்சு விசில் விட்டு நல்லா எடுத்துக்கலாம். நல்லா மைய வேகட்டும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம தாளிப்பு கடைசியாக போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். நாலு அல்லது அஞ்சு விசில் வரட்டும். நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக நெய் விட்டுக்கலாம். அப்போ தான் சாதம் நல்லாயிருக்கும். நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்தியாச்சு. ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ரெண்டு குண்டு மிளகாய் சேர்த்திக்கிறேன். ஏன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாதம் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம ஒரு கிளறி கிளறி விட்டு தாளிப்பு சேர்த்திக்கலாம். கரண்டில் இப்படி மசிச்சு விட்டுக்கலாம். கரண்டில் இப்படி மசிச்சு விட்டுக்கலாம்.
அடிக்குது போனால.
படிக்காது. தாளிப்பு சேர்த்திக்கலாம். தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து மல்லி இலை சேர்த்திக்கலாம். கட் பண்ணிடுவோம்ப்பா. நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய்யெல்லாம் போட்டிருக்கனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் நெய் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சா பருப்பு சாதம் சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ம்.